Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு என்ஆர்ஐ ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சப்போஸ் யூஏயில் ஒர்க் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் அவசியம் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து my second salary அப்படிங்கிற ஒரு சேவிங் பிளானை பற்றி பார்க்க போகிறோம். நம்மள பல பேர் வந்து யூஏயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது துபாயாக இருக்கலாம், அபுதாபி, ஷார்ஜா, இப்படி எந்த ஒரு எமிரேட்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஏன்னா பலரும் வந்து பணம் ஈட்டுறதற்காக வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் வாங்குகிற சேலரியை விட ஒரு அடிஷ்னலாக இன்னொரு சேலரி கிடச்சா நல்லாயிருக்கும்னு பலருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். இருந்தாலும் வந்து அவங்களாட்டி பெரிய அளவில் சேமிக்க முடியாத காரணத்தாட்டி வந்து இப்படிப்பட்ட வாய்ப்புகளை வந்து அவங்க தவற விட்டுருப்பாங்க. நம்மள பல பேருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான ஒரு சேவிங் பிளானை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செகண்ட் சேலரி எப்படி வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்படிப்பட்ட திட்டத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனத்தில் எடுக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மள பல பேர் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எதற்காக வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தங்களோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு வெல்த்து கொடுக்கணும், தங்களோட ஃபேமிலி வந்து ஒரு வெல்த் ஃப்ரீடம் அடையணும் அப்படிங்கிறத நோக்கி தான் வந்து பலரும் பயணிப்பாங்க. பட் அந்த பயணத்தில் வந்து எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வாங்குகிற சேலரி வந்து தங்களோட செலவுக்கும் தங்களோட குடும்ப செலவுக்குமே கொடுத்து கொடுத்து அவங்களோட லைஃபே வந்து யூஏஇலையும் சரி துபாயில் யாரை கேட்டாலும் இப்படி தான் அவங்களோட லைஃப் போயிட்டுருக்கும். வாங்குகிற சேலரியை வந்து கொடுத்து தங்களோட ஃபேமிலியோட படிப்புலேருந்து தங்களோட பிள்ளையோட திருமணத்துலேருந்து எல்லாரும் அவங்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா மிகுதம் ஆளுங்களோட லைஃப் வந்து யூஏயில் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. வாங்குகிற பணத்தை வந்து பெரிய அளவில் சேமிக்க முடியாமல் தங்களோட ஒரு செகண்ட் இன்கம்க்கே வந்து வழி இல்லாமல் இருக்கிறப்ப தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை வந்து நேஷனல் பாண்ட் அப்படிங்கிற ஒரு திட்டம் செயல்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த நேஷனல் பாண்டை பற்றி பலருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கலாம். பட் பலருக்கும் வந்து இப்படிப்பட்ட அதாவது my second salary அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கிறத பற்றி தெரியாமல் இருக்கலாம். அந்த சேவிங் ஸ்கீமை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் பலருக்கும் வந்து யூஏயில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டே இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு ஏர்ன் பண்ணுற பணத்தை வந்து தங்களோட செலவுக்கு போக மீது இருக்கிற ஒரு சொற்பமான தொகையை கூட தங்களோட பேரில் அல்லது இங்கே கையில் வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக வந்து தங்களோட ஃபேமிலிக்கு அனுப்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து இப்படி my second salary அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தங்களோட பணத்தை வந்து ஒரு சொற்பமான தொகையை முதலீடு பண்ணால் கூட லாங் டேர்மில் எந்த அளவு வந்து அது ஒரு வெல்த்து கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் வந்து நேஷனல் பாண்டுனா பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது நேஷனல் பாண்டை பற்றி பார்த்தீங்கன்னா, இது நேஷனல் பாண்டு வந்து ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கிடையாது. இது கவர்மெண்ட் பேக்கில் இருக்கிற திட்டம். இது யார் வந்து நேஷனல் பாண்டை நிர்வகிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 100% வந்து owned by government of Dubai. அதாவது துபாய் கவர்மெண்ட் தான் வந்து இந்த நேஷனல் பாண்ட் திட்டத்தை வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் தைரியமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த திட்டம் வந்து நேஷனல் பாண்ட் எப்போ ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2006லேருந்து இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த நேஷனல் பாண்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சேவிங் பாண்டுன்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அதோட பரிணாமம் வந்து பல வகையில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேலும் நேஷனல் பாண்டில் இருக்கிற பல திட்டத்தை பற்றி வரும் நாட்களில் பார்க்கலாம். இதில் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து My second salary அப்படிங்கிற பிளானை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து எதற்கு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூஏயில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது ரெசிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிடென்ட்டில் இருக்கிறவங்க வந்து பணம் சேர்க்கணும், அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து தங்களுக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் மாதிரியான ஒரு சோர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நேஷனல் பாண்டில் இருக்க my second salary அப்படிங்கிற அந்த திட்டத்தில் ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு மினிமம் வந்து ஒரு 1000 திரகம் வந்து நீங்கள் முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் பணத்தை நீங்கள் போட்டிங்கன்னா அதுலேருந்து வந்து ஏதாச்சும் லாக்இன் பீரியட் இருக்கா, எந்த அளவு வந்து என்னாட்டி பணத்தை வந்து அர்ஜென்ட்டாக நான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக இதில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா 30 நாள்னு சொல்கிறாங்க. பட் அதிகபட்சமாக சப்போஸ் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வழியாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா 90 நாள் வரைக்கும் அந்த பணத்தை நீங்கள் வெளியில் எடுக்க முடியாது. 90 நாளைக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் வெளியில் எடுக்க முடியும். ஸோ இதற்கு வந்து நீங்கள் my second சேலரியில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டு சப்போஸ் நீங்கள் ஒரு 3 வருஷமோ அல்லது 5 வருஷமோ நீங்கள் பிளானை எடுத்துகிட்டு நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணுறீங்க. சப்போஸ் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் வந்து உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். அதற்கு வந்து ஒரு சிறிய அளவு வந்து ஒரு பெனால்ட்டி தொகை இருக்கும். ஸோ my second சேலரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அதில் 2 ஃபேஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பணத்தை சேர்க்கணும். அதாவது மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் சேமிக்கணும். அது 3 வருஷமோ 5 வருஷமோ அல்லது ஒரு வருஷமாக வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இப்படி நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் அந்த டயத்தை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் சேவிங் பண்ணுறப்பே வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணுற சேமிப்புலேருந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு பணம் திருப்பி தேவை, அதாவது 1 வருஷம் வேணுமா, 2 வருஷம் வேணுமா, 3 வருஷம் வேணுமா அப்படிங்கிற அந்த தேவைங்கிறத நீங்களே வந்து செலக்ட் பண்ணணும். அந்த மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதமும் வந்து நீங்கள் இன்கம் மாதிரி நீங்கள் அதை நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் கொடுக்குற ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் 2.95% வந்து பெர் ஆனும் வந்து உங்களுக்கு இன்கமாக திருப்பி கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷரியா கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறது. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் வந்து ஷரியா முதலீட்டில் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க தாராளமாக இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு 5000 திரம் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு 5 வருடத்துக்கு வந்து முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா வந்து 5 வருட முடிவில் வந்து அதுலேருந்து நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு எனக்கு வந்து மாதம் மாதம் இன்கம் மாதிரி வேணும்டா நீங்கள் 7500 ரூபாய் மேனி நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் இன்கம் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் முதலீடு பண்ண தொகைங்கிறது வந்து நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் இன்கம் வாங்குறப்ப வந்து உங்கள் தொகை வந்து நேஷனல் பாண்டில் தான் இருக்க போகுது. பட் அதே நேரத்தில் நீங்கள் மாதம் மாதம் வந்து உங்களுக்கு 7500 ரூபாய் மேனி உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு வரவு வந்துக்கிட்டே இருக்கும். பார்ஷியலி பார்த்தீங்கன்னா உங்களோட முதலீடும் வந்து காம்பவுண்ட் குரோத் ஆகிட்டு இருக்கும். ஸோ ரெண்டுமே பேரலாக நடந்துகிட்டு இருக்கும். நேஷனல் பாண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறப்ப வந்து ஒன்லி சேவிங் மாத்திரம் கிடையாது. இதில் வந்து அவங்க வந்து ஃபார்ச்சூன் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இதில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது 36 மில்லியன் வரைக்கும் நீங்கள் இதில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நிறைய ப்ரைஸஸ் வச்சுருக்காங்க. அந்த ப்ரைஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பாண்டோட ப்ரைஸ் வந்து 10 திரகம் அப்படின்னு வச்சுருக்காங்க. நீங்கள் எத்தனை ஆயிரத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அத்தனை பாண்டு வந்து உங்களுக்கு அலகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எத்தனை பாண்டு நீங்கள் அதிகமாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட அந்த கூப்பனும் அதிகமாகும், உங்களுக்கு வின் பண்ணுற சான்ஸும் கிடைக்கும். இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் மொபைல் ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு கார் கொடுக்கும்.
மொபைல் ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ உங்களுக்கு கார் ப்ரைஸஸ் வச்சுருக்காங்க, ஐஃபோன் ப்ரைஸஸ் வச்சுருக்காங்க. இப்படி உங்களை ஈர்க்கிறதுக்காக பலவிதமான ப்ரைஸில் வந்து அடிஷ்னலாக வச்சுருக்காங்க. மந்த்லி ட்ரா நடக்குது. 5000 ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுக்குறாங்க. சில பேருக்கு வந்து 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து உங்களோட வின்னராக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து செகண்ட் ஆப்ஷனாக நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வின்னிங்கிறது வந்து இந்த ட்ரா ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதில் முதலீடு பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து நமக்கு ஒரு லக்கில் நமக்கு பேர் கிடைச்சா உண்டு. ஸோ இதை வந்து செகண்ட் ஆப்ஷனாக நீங்கள் பாருங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வந்து நீங்கள் சேவிங் பண்ணுறதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்டாக வந்து கிட்டத்தட்ட 36 மில்லியனுக்கு வந்து இவங்க ரிவார்ட் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இப்போ நான் இருக்கிறது வந்து நேஷனல் பாண்டோட வெப்சைட்டில் இருக்கிறேன். இந்த வெப்சைட்டில் வந்து இப்போ இருக்கிற அந்த ஸ்கீமை பற்றி அவங்க போட்டிருக்காங்க. இந்த ஸ்கீமை நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இதில் பலவிதமான சேவிங் ஸ்கீம் வச்சுருக்காங்க. இதில் ஒன் பை ஒன்று நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது வந்து my second salary அப்படிங்கிறத பற்றி ஃபோக்கஸ் பண்ணலாம். இதில் நான் சொன்னது மாதிரி இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா ஜெட்டூர் அப்படிங்கிற ஒரு கார் வந்து இப்போ ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து மொபைல் ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ராவில் சப்போஸ் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ப்ரைஸ்களை வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறதா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து லக்கியை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பர்சனல் அப்படிங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் அந்த பர்சனல் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ப்ராடக்ட் இருக்கும். அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சேவிங் பிளான் வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் எப்படி வந்து மில்லியனர் ஆகலாம், அதுக்கப்புறம் வந்து 24% பூஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நார்மல் சேவிங் பாண்டோட ஆப்ஷன். அதாவது சேவிங் பாண்ட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேவிங் இருக்குது. இது நார்மல் சேவிங் பாண்ட் இது. அதற்கு அடுத்தது எய்பார் ப்ளஸ்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஏயில் இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு அவங்க லோன் கொடுக்குறதா இருக்கும். அது இப்படி நீங்கள் லெண்ட் பண்ணுறப்ப வந்து அதற்கான ஈபோர் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் ஈபோர் ரேட்டு வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு எப்படி இருக்கோ, இப்போ வந்து 3.46 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஈபோர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருப்போ உங்களுக்கு அதிக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால, அதாவது யூஏஇயும் வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்கும். சப்போஸ் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கிறப்ப யூஏஇலே வந்து குறைப்பாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸ்லி தான் நடக்கும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக வரப்போ இபாரில் வந்து முதலீடு பண்ணுறது சிறந்தது. சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையிறப்ப இதில் விட வந்து நமக்கு பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இதில் my second salary அப்படின்னு இந்த ஆப்ஷன் நம்ம பார்க்குறோம். ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி இதில் மினிமம் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு 1000 ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணணும். அதற்கு உள்ள அந்த டீட்டெயில் எல்லாம் இருக்குது. இதில் நான் சொன்னது மாதிரி 36 மில்லியனுக்கு வந்து ரிவார்ட் ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாதம் மாதம் அவங்க வந்து 5000 ரூபாய் வந்து எத்தனை வின்னர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. 500 ரூபாய் எத்தனை பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த வின்னருக்கு கொடுக்குறாங்க அந்த டீட்டெயிலும் இருக்குது. இதில் மாதம் மாதம் அவங்க கொடுக்குற 5000 திரகம் மேனி எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க, 10 வின்னருக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 500 ரூபாய் மேனி 60 வின்னருக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பேசிக் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேசிக் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது மாதிரி இதில் வந்து 90 நாள் நீங்கள் இதில் முதலீடு பண்ணிவிட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். 90 நாட்களுக்கு வந்து லாக்இன் பீரியட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து my second salary வந்து கால்குலேட்டர் இருக்குது. இதில் வந்து நான் வந்து ஒரு நபர் வந்து 1000 ரூபாய் முதலீடு பண்ணால் அவருக்கு 3 வருஷத்தில் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ 1000 ரூபாய் மேனி 3 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து 36,000 திரகம் வந்து அவர் முதலீடு பண்ணியிருப்பார். நான் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொன்னதை வந்து ப்ராஃபிட் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்டா இது வந்து ஷரியா கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறதுனால வந்து எதுவுமே வந்து இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ப்ராஃபிட்னு தான் சொல்லுவாங்க. இந்த 36,000 திரகத்துக்கு வந்து உங்களுக்கு 1865 திரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 36,000 போட்டதுக்கு வந்து ஃபைனலாக வந்து 37,865 ரூபாய் கிடைக்கும், அதாவது திரகத்தை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் இதை வந்து நீங்கள் 3 வருஷத்துக்கு நீங்கள் வெறும் மாதம் இன்கம் மாதிரி மாதம் மாதம் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் 1000 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு 1100 ரூபாய் வந்து திருப்பி கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து மாதம் மாதம் உங்களோட சேலரியை வந்து திருப்பி வாங்கிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதில் நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய் வேணி நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முதலீடு பண்ணதாக எடுத்துக்கலாம். இந்த 3 வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணதுக்கப்புறம் வந்து சப்போஸ் 3 வருஷம் மாத்திரம் நீங்கள் 3 வருஷத்துக்கு தொடர்ந்து 5000 மீன் இன்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 5500 ரூபாய் வந்து அதிகபட்சமாக கிடைக்கும். சப்போஸ் இதில் வந்து ஒரு நபர் வந்து 5 வருடம் வந்து தொடர்ந்து கட்டுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவர் எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 300,000 அவர் முதலீடு பண்ணியிருப்பார். இதை வந்து 3 வருஷத்தில் அவர் தொடர்ந்து அவர் வந்து மந்த்லி இன்கம் மாதிரி வாங்குறதா இருந்தால் அவருக்கு வந்து 9,521 திரகம் வந்து மாதம் மாதம் கிடைக்கும். எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 வருடங்களுக்கு. இதை நீங்கள் 5 வருடத்துக்கு நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் 5000 போட்டதுக்கு வந்து உங்களுக்கு 5897 ரூபா வந்து மாதம் மாதம் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் பணம் செலுத்தி அதுலேருந்து எப்படி நீங்கள் இன்கம் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். வரும் நாட்களில் நேஷனல் பாண்டில் இருக்கிற இன்னும் பல திட்டத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் UAE இருக்கும் நபராக இருந்தால், அதாவது அமீரகத்தில் இருக்கும் நபராக இருந்தீங்கன்னா சும்மா குறைந்த செலவில் வந்து நீங்கள் எப்படி பணத்தை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு பல வீடியோக்களை வரும் நாட்களை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். I hope இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.